Hello friends, welcome back to Calibre English. இது vocabulary lesson 2. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா நம்ம 10 vocabularies கற்றுக்க போகிறோம். அந்த 10 vocabularies English verbs. நம்ம கற்றுக்க போகிற முதல் வேர்ப் என்னது அப்படின்னா, நம்ம தமிழில் சொல்லுவோம் ஏதோ ஒன்றை ஓசியில் அனுபவித்தல் அப்படின்னு சொல்லுவோம், ஏதோ ஒன்றை இலவசமாக அனுபவித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் ஃப்ரீலோட், ஃப்ரீலோட் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரீலோட் அப்படின்னா காசே கொடுக்காம மற்றவர்களுடைய பணம் அல்லது பொருளை அனுபவித்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதோட மீனிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கு இல்லையா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு, அவன் ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஆனால் எல்லாத்தையும் ஓசியில் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் he does no work but he freeloads everything, he does no work but he freeloads everything அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 2, புழுகுதல் அப்படின்னு சொல்லுவோம். புழுகுதல், அதை நம்ம இங்கிலீஷில் ஃபெப், ஃபெப் அப்படின்னு சொல்லலாம். ஃபெப்ன்றதுக்கு மீனிங் கடுமையாக இல்லாத பொய் சொல்லுதல் அப்படின்ற மீனிங் இருக்குது, தீவிரமில்லாத பொய் சொல்லுதல் அப்படின்ற மீனிங் இருக்குது, குறிப்பாக தீங்கு விளைவிக்காத வகையில் குட்டி குட்டி பொய் சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் ஊரில் எனக்கு இருக்கிற மரியாதையே வேறு லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஊரில் பார்த்தா யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க, அதுதான் உண்மையாக இருக்கும். இன்னும் சிலர் சொல்லுவாங்க, நான் பல முறை பேயை பார்த்துருக்கேன் அப்படின்வாங்க. ஆனால் அவங்கள்ட்ட பேயின்ற வார்த்தையை சொன்னாவே அரண்டு அடிச்சுட்டு ஓடுவாங்க இல்லையா? இப்போ இது போல் குட்டி குட்டி பொய்கள் சொல்கிறது மூலமாக யாரோட வாழ்க்கையும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது, யாருக்கும் எந்த தீங்கும் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் குட்டி குட்டி பொய்கள் சொல்கிறது. ஸோ இதை தான் நம்ம இங்கிலீஷில் ஃபிப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு, எனக்கு நல்லா தெரியும் அவன் புழுகுறான் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு நல்லா தெரியும் அவன் புழுகுறான் அப்படின்றது இங்கிலீஷில் I am sure he is fibbing, I am sure he is fibbing அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 3, அடகு வைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் பான், பான் அப்படின்னு சொல்லலாம். Easy to remember. நம்ம எதை அடகு வைப்போம்? பவுனை தான் அடகு வைப்போம். அப்போ அந்த வார்த்தையும் பாருங்கள், பான், பான். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நான் என்னுடைய எல்லா நகையும் அடமானம் வச்சுருக்கேன் அப்படின்றது எப்படி சொல்கிறது? நான் என்னுடைய எல்லா நகையும் அடமானம் வச்சுருக்கிறேன். அதை நம்ம இங்கிலீஷில் I have pawned all my jewellery, I have pawned all my jewellery அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, அவ அவளுடைய மோதிரத்தை அடகு வச்சிருக்கிறா, அவ அவளுடைய மோதிரத்தை அடகு வைத்துள்ளாள், அதை எப்படி இங்கிலீஷில் சொல்வீங்க? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கீழே காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம்.
நம்பர் 4, பெய்த்து போடுதல். பெய்த்து போடுதல் அப்படின்றத நம்ம இங்கிலீஷில் ரிப், ரிப் அப்படின்னு சொல்லலாம். ரிப் அப்படின்னா விரைவாகவும் திடீரெனவும் ஒன்றை கிழித்தல் அல்லது ஒன்று கிழிப்படுதல் அப்படின்ற மீனிங் இருக்குது. விரைவாகவும் முரட்டுத்தனமாகவும் ஒன்றை இழுத்தல், அகற்றுதல், பிரித்தெடுத்தல் அப்படின்ற மீனிங்லாம் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பரோட்டாவை சின்ன சின்னதாக பிச்சு போடு அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் rip the parotta into bite sized pieces, rip the parotta into bite sized pieces அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய ட்ரெஸ்ஸு டர்ன்னு கிழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் my dress has ripped, my dress has ripped அப்படின்னு சொல்லலாம். நோட்டிலிருந்து பேப்பரை கிழிக்காதே அப்படின்றது don't rip the paper from the notebook, don't rip the paper from the notebook அப்படின்னு சொல்லலாம். சுவற்றில் இருக்கின்ற அந்த போஸ்டரை கிழிச்சு போடு அல்லது பிச்சு எடு அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் rip the poster from the wall, rip the poster from the wall அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 5, குறை சொல்லுதல். குறை சொல்லுதல் அப்படின்றத இங்கிலீஷில் நம்ம கிரம்பிள், கிரம்பிள் அப்படின்னு சொல்லலாம். கிரம்பிள் அப்படின்றதுக்கு மீனிங் எரிச்சலுடன் கோபத்துடன் குறை சொல்லுதல் அப்படின்ற மீனிங் இருக்குது. ஒன்றை தான் விரும்பாமையை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருத்தல், முணுமுணுத்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை பற்றியே திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறா போல் அதை பற்றியே பேசுறது, மற்றவங்கள்ட்ட போயிட்டு அதை பற்றி பேசுறது, அதை பற்றி முணுமுணுக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அவள் எப்போ பாரு அவ கூட வேலை செய்கிறவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லுவோம். அவள் எப்பொழுதும் அவளுடன் வேலை பார்ப்பவர்களை பற்றி குறை சொல்லி கொண்டு தான் இருப்பாள். அதை நம்ம இங்கிலீஷில் she is always grumbling about her colleagues, she is always grumbling about her colleagues அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 6, சறுக்குதல் அல்லது சறுக்கி விழுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் ஸ்கிட், ஸ்கிட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு என் பைக் ரோட்டில் சறுக்கி விட்டது அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் my bike skidded on the road, my bike skidded on the road அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 7, வளவளவென்று பேசுதல். ஸோ வளவளன்னு பேசுகிறத நம்ம இங்கிலீஷில் பிலேபர், பிலேபர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வளவளன்னு பேசாத, நேரடியாக விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் don't belabour, just come to the point, don't belabour, just come to the point அப்படின்னு சொல்லலாம்.
நம்பர் 8, இறந்து போதல், காலமாதல் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம ரொம்ப ஃபார்மலாக எக்ஸ்பயர், எக்ஸ்பயர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு, அவர் போன வருடம் இறந்தார் அல்லது அவர் போன வருடம் காலமானார் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் he expired last year, he expired last year அப்படின்னு சொல்லலாம். நம்பர் 9, பிடுங்குதல், குறிப்பாக வெடுக்கென பிடுங்குதல். அதை நம்ம இங்கிலீஷில் ஸ்நாச், ஸ்நாச் அப்படின்னு சொல்லலாம். ஸ்நாச்ன்றதுக்கு மீனிங் வெடுக்கென பிடுங்குதல் அல்லது விரைவாகவும் முரட்டுத்தனமாகவும் பிடுங்குதல் அப்படின்ற மீனிங் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு, அவளிடமிருந்து பொம்மையை பிடுங்காதே அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைங்கள்ட்ட எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவகிட்ட இருந்து பொம்மையை பிடுங்காதே அப்படின்றத don't snatch the toy from her, don't snatch the toy from her அப்படின்னு சொல்லலாம். The last one, பீற்றிக் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெருமை அடித்து கொள்ளுதல், தன்னிடம் இருப்பதை சொல்லி பெருமை அடித்து கொள்ளுதல். அதை நம்ம இங்கிலீஷில் பிராக், பிராக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பீத்திக்காத அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் don't brag, don't brag அப்படின்னு சொல்லலாம். அவன் எப்போ பார்த்தாலும் அவனுடைய சம்பளத்தை பற்றி பீத்திப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அவன் எப்போதும் அவனுடைய சம்பளத்தை பற்றி பெருமை அடித்து கொள்வான் அப்படின்றத he is always bragging about his salary, he is always bragging about his salary அப்படின்னு சொல்லலாம். இப்போ கடைசியாக உங்களுக்கு போன லெசன்லேருந்து ஒரு கேள்வி. அது என்னதுன்னா, இப்போ ஆடம்பரமானன்ற வார்த்தையை இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்லுவோம், இதுக்கான ஆட்ஜெக்டிவ் என்னது அப்படின்றது கீழே நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். That's it with today's lesson. இந்த லெசன் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்ட புது புது வேர்ப்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத கீழே காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுறது மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா அந்த லெசனுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் நம்ம அடுத்த லெசனில் சந்திக்கலாம். Thank you.